மத்திய மின்சாரத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் சென்னை தலைமை செயலகத்தில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். இதே மத்திய அமைச்சர்தான் தமிழக முதல்வராக JAYALALITHA இருந்தபோது முதல்வரை சந்திப்பதற்கே கடினமாக இருக்கிறது, மத்திய அமைச்சரை சந்தித்து பேச JAYALALITHA மறுக்கிறார் என்று பகீர் குற்றச்சாட்டை கிளப்பி அகில இந்திய அளவில் புயலை கிளப்பியவர். அதன் பிறகு JAYALALITHAவை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றன. பின்னர் தலைமை செயலகத்தில் JAYALALITHAவை பியூஷ் கோயல் சந்தித்தார். பியூஷ் கோயலை சந்திப்பதற்கென்றே தனது வீட்டில் இருந்த JAYALALITHA அன்றுமாலை தலைமை செயலகம் வருகை தந்தது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அந்த சந்திப்பின் போது உதய் மின் திட்டத்தில் தமிழகம் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை JAYALALITHAவிடம் வைத்தார் பியூஷ் கோயல். JAYALALITHA மறைவுக்கு பிறகு முதல் முறையாக தமிழகம் வந்தார் அவர். மத்திய அரசின் மின் திட்டங்களில் தமிழக அரசின் செயல்பாடு, உதய் திட்டம், அணு உலை மின்சாரத்தின் பங்கீடு உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் பற்றி தனியார் ஹோட்டலில் தமிழக மின்துறை அமைச்சர் பி THANGAMANI யுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பியூஷ் கோயல் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதற்காக தலைமை செயலகம் வந்தார். மத்திய அமைச்சரும் அமைச்சர் THANGAMANI யும் ஒரே காரில் தலைமை செயலகம் வந்தனர். BJP தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனும் உடன் வந்திருந்தார். தலைமை செயலகத்தின் முதல் மாடியில் JAYALALITHAவை முதல் முறையாக சந்தித்த அதே அறையில் தற்போதைய முதல்வரை சந்தித்தார். முதல்வர் பழனிசாமி கொடுத்த பூங்கொத்தை பெற்றுக்கொண்டே முதல்வரின் சேரை பார்த்து கையை நீட்டி பேசிய பியூஷ் கோயல், இதே அறையில் இதே சேரில்தான் முதல்வராக அமர்ந்திருந்த மேடம் JAYALALITHA ஜியை சந்தித்தேன். அவரின் ஞாபகம் இந்த அறைக்குள் நுழையும் போது எனக்கு ஏற்படுகிறது என்றார் உருக்கமாக. அந்த அறையில் மாட்டப்பட்டிருந்த JAYALALITHAவின் படத்தை பார்த்து அவர் தைரியம் மிக்க ஒரு தலைவர் என்று பழனிசாமியிடம் JAYALALITHA குறித்த நினைவுகளையும் அப்போது பியூஷ் கோயல் பகிர்ந்து கொண்டார். முதல்வருடனான சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய பியூஷ் கோயல், குடியரசுத் தலைவர் தேர்தலில் BJP வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்ததற்காக முதல்வர் பழனிசாமிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டோம். அதேபோல் உதய் மின் திட்டத்தில் தமிழகம் இணைந்ததற்கும் நன்றி தெரிவித்தோம். முதல்வருடனான சந்திப்பு சுமூகமாக இருந்தது. தமிழகத்தில் உருவாகும் காற்றாலை மற்றும் சூரிய மின்சாரத்தை வெளி மாநிலங்களுக்கு கொண்டு செல்லும் பசுமை மின்வழித்தடம் விரைவில் அமைத்து தரப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.